இதுக்கப்புறம் தான் நம்ம கௌதமோட ஆட்டமே ஆரம்பிக்கும் போது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம நாகுவை கடத்தி வச்சு, கார்த்திக்கை கடத்தி வச்சு நம்ம கௌதமை ஜெயிலுக்குள்ளேயே இருக்க வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ நாகு வெளியே வந்தால் போதும், ஈஸியாக நம்ம கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீனில் வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போது எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸ்லேருந்து நம்ம நாகுவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க கூட்டிகிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் கௌதம் மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் சாட்சி சொல்ல வச்சு கடைசியில் கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துடுறாங்க. இது உண்மையிலேயே எஸ்எஸ்கேவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதே மாதிரி நம்ம கார்த்திக் போய் எங்கே இருக்கான், என்ன ஆனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. இப்போது நம்ம கார்த்திக் நல்லா தெரிஞ்சு போச்சு எஸ்எஸ்கே தான் நம்மளை கடத்தினது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதம் மாஸ்டர் பிளான் போட்டு கார்த்திக் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாஸ் என்ட்ரி கொடுத்து கடைசியில் கார்த்திக்கையும் காப்பாற்றுறாங்க. உடனே கார்த்திக் வந்து இப்போ நான் என்னை மன்னிச்சிருந்தேன், நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த எஸ்எஸ்கே தான் என்னை இத்தனை நாளாக கடத்தி வச்சிருந்துருக்காரு, நான் உங்கள் மேலே வந்து இப்போ என்ன தப்பாக நினச்சிருந்தேன், என்னை மன்னிச்சிருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கட்டி பிடிச்சி கதறி அழுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.